வணக்கம். அன்னபூர்ணா ஹோட்டல்ல ஒரு இட்லி 10 ரூபா, கையேந்தி பவன்ல ஒரு இட்லி 5 ரூபா. அவன் போடுற உளுந்தும் அரிசி சாம்பார் சட்னி எல்லாம் தான் நீ தர்ற. அன்னபூர்ணா தான் தர்றாங்க. ஏன் கையேந்தி பவனில் 5 ரூபா விற்கிற இட்லி நீ ஏன் 10 ரூபா 12 ரூபா விற்கிற? இந்த வித்தியாசத்தை நீங்கள் நேற்று யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? கையேந்தி பவனில் சாப்பிட்ற மனிதன் யாரு? கடைக்கோடி மனிதன் சாப்பிட்றான். ஒவ்வொரு கட்டத்துக்கும் ஒவ்வொரு இடத்த சார். இப்போ வந்து நான் வந்து சினிமா ஃபீல்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி காமதேனு மசாலான்னு ஒரு மசாலா கம்பெனி தான் நடத்துகிறேன். மிளகாய், மஞ்சள், மிளகாய், மல்லி, ஜீரகம், மிளகு, சோம்பு இதெல்லாம் பவுட்ரு பண்ணி இண்டிவிஜுவலாக விற்போம். இது தனிப்பட்ட பொருள், இதற்கு டாக்ஸ் கிடையாது. மஞ்சள் அரைச்சி விற்றா டாக்ஸ் கிடையாது, மிளகாய் அரைச்சி வச்சா டாக்ஸ் கிடையாது, மல்லி அரைச்சி வச்சா டாக்ஸ் கிடையாது, ஜீரகத்தை அரைச்சி வச்சா டாக்ஸ் கிடையாது. ஆனால் இதே மஞ்சள், மிளகாய், மல்லி, ஜீரகம், சோம்பு, மிளகு, தோரம்பருப்பு, கடலப்பருப்பு, இது பெருங்காயம், இதையெல்லாம் சேர்த்து ஒரு சாம்பார் பொடின்னு நான் வித்தேன்னா அதுக்கு 8% டாக்ஸ் உண்டு. புரியுதுங்களா? அதே போலதான் நீ பண்ணை வித்தா உனக்கு டாக்ஸ் கிடையாது, அது வெறும் பன்னு. நீ அதில் பன்னில் பட்டரையும் ஜாமீன் தழுவினா அது மதிப்பு கூட்டப்பட்ட பொருள். மதிப்பு கூட்டப்பட்ட பொருளுக்கு வரி விதிக்க தான் செய்வாங்க. கரெக்டுங்களா? இதுதான் சிம்பிள் லாஜிக். காரத்துக்கு ஏன் டாக்ஸ் இருக்கு, ஸ்வீட்டுக்கு ஏன் கம்மியா இருக்குன்னா அதை நீ கேட்க வேண்டிய கேள்வி மத்திய நிதியமைச்சர்கிட்ட இல்லை, தமிழ்நாடு நிதியமைச்சர்கிட்ட. ஏன்னா காரத்துக்கு எவ்வளவு டாக்ஸ் போடணும், இனிப்புக்கு எவ்வளவு டாக்ஸ் போடணும்னு GST கவுன்சிலில் விவாதத்துக்கு உட்பட்ட பிறகுதான் அவர்கள் வரியை விதிச்சிருக்கிறாங்க. இது மத்திய நிதியமைச்சரோ மத்திய அரசியலுடைய பிரதம மந்திரியோ நீ வந்து காரத்துக்கு இவ்வளவு டாக்ஸ் போடு, நீ இனிப்புக்கு இவ்வளவு டாக்ஸ் போடு அப்படின்னு தீர்மானிக்கவே முடியாது. GST கவுன்சில்னு ஒன்று இருக்குது. அந்த கவுன்சிலில் அனைத்து மாநிலத்தின் நிதியமைச்சர்களும் இருக்காங்க, மத்திய நிதியமைச்சரும் அங்கே இருக்காங்க. அந்த நிதியமைச்சர்கள்லாம் ஒன்று கூடி மாசத்துக்கு ஒரு தடவை பேசி எந்த பொருளுக்கு எவ்வளவு டாக்ஸேஷன் பண்ணணும்னு ஒருமித்த கருத்தின் அடிப்படையில், ஓட்டிங் இல்லை சார் அங்க, ஒருமித்த கருத்தின் அடிப்படையில் அந்த எந்த பொருளுக்கு எவ்வளவு டாக்ஸுங்கிறது தீர்மானிக்கப்படுது. இப்படிப்பட்ட ஒரு ஸ்வீட்டுக்கு ஒரு குறைவான டாக்ஸும் காரத்துக்கு அதிகமான டாக்ஸும் போட்டதுக்கு நீ எப்படியா ஒத்துக்கிட்டன்னு இந்த அன்னபூர்ணா ஹோட்டல் உரிமையாளர் கேள்வி கேட்டிருக்க வேண்டியது மாநிலத்தின் நிதியமைச்சரை பார்த்து, இப்படி ஒரு டாக்ஸ் போடுறாங்க, எங்களுக்கு பாதிப்பு வருதுல்ல, நீ ஏன் அதை பற்றி கேட்கல? நாங்கள் வெறும் பண்ணா விற்றா எங்களுக்கு டாக்ஸ் இல்லை, நாங்கள் பட்டரையும் ஜாமீன் தடை விற்றா எங்களுக்கு டாக்ஸ் போடுறாங்க, எங்கள் கம்ப்யூட்டரே குழம்பி போகுது, நீங்கள் ஏன் அதுக்கு ஒத்துக்கிட்டு வந்தீங்க அப்படின்னு தமிழ்நாடு நிதியமைச்சரை பார்த்து கேட்கணும்ல. கேட்கறதுக்கு தில்லு இருக்கா இவங்களுக்கு? எவனுக்காச்சும் தில்லு இருக்கா? திமுகவோட நிதியமைச்சரை பார்த்தோ, திமுகவின் முதலமைச்சரை பார்த்தோ, திமுகவின் விளையாட்டு பிள்ளைத்துறை அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலினை பார்த்தோ இப்படிப்பட்ட கேள்வியை கேட்கக்கூடிய திராணி எந்த ஹோட்டல் அதிபருக்கு இருக்கா? சார், நான் ஒரு விஷயம் சொல்றேன்.
நகை கடைக்கு போறீங்க, நகை எடுக்க போறீங்க, ஒரு ஒரு மோதிரம் எடுக்க போறீங்கன்னு வச்சுங்க. அந்த மோதிரம் 8 கிராம். சுத்த தங்கத்தில் நகை செஞ்சிட முடியுமா? அதுல 2% 2.5% செம்பு சேர்த்தாதான் அதை ஆபரண தங்கமா மாற்ற முடியும். ஆனா நீங்க எவ்வளவுக்கு விலை கொடுக்குறீங்க? 8 கிராமுக்கு விலை கொடுத்துறீங்க. 8 கிராமும் தங்கத்துக்குரிய விலையை கொடுக்குறீங்க. புரியுதுங்களா? அதுல சேர்த்திருக்கிற 2 கிராம் செம்புக்கும் சேர்ந்து தங்கத்தின் விலையவே வாங்குறான். 6 கிராம் தங்கம், 2 கிராம் செம்பு, மொத்தம் 8 கிராம்னா அந்த 8 கிராமுக்கும் தங்கத்தின் விலையை தான் போடுறான். ஒரு கிராம் இன்னைக்கு 60,000 ரூபாய்னா தான் போடுறான். சாரி, 6,000 ரூபாய் தான் போடுறான். கரெக்டுங்களா? செம்புக்கும் 6,000 ரூபாய் கொடுக்குறோம், தங்கத்துக்கும் 6,000 ரூபாய் கொடுக்குறோம். இதே என்னைக்காச்சும் இவன் வந்து கேள்வி கேட்டுக்கானா? ஒரு நகை கடைக்கு போனேன் சார், என் டாக்டருக்காக ஒரு ஜிமிக்கி வாங்க போகிறோம். அந்த ஜிமிக்கில் நிறைய கல் இருக்குது, டிசைன் டிசைனாக இருக்குது. அந்த நகை என் மகளுக்கு பிடிச்சிருச்சு. சரி, அந்த நகையை வாங்கலான்னு பார்த்தாக்கா வெயிட்டு போடுறாங்க. 4 4 4 8.5 கிராம் வருது, 8.5 10.5 கிராம் வருது. அந்த அந்த ஜிமிக்கி தொங்கணும், அந்த பேஸ் வேணும்ல, அதுக்காக அதில் அரக்கும் வச்சிருக்காங்க. அரக்கு இருக்கு உள்ள, அப்படியே எடை போடுறான். மொத்தம் 12.5 கிராம் சார் அப்படின்னு 12.5 கிராமுக்கு ரேட்டு போடுறான். தங்க ரேட்டு 12.5 கிராமுக்கு தங்க ரேட்டு போடுறான். அதுக்கு கூலி போடுறான், அதுக்கு சேதாரம் போடுறான். நான் கேட்குறேன், ஏமா இதில் கல் இருக்கு, கல் வெயிட்டு குறைந்தபட்சம் ஒரு 2 கிராம் இருக்குமே, அதில் அரக்கு உள்ள வச்சிருக்கிய, அரக்கு 1 1 2 கிராம் இருக்குமே, இந்த 4 கிராம் நீங்கள் வந்து எப்படி தங்க வேலை போடுறேன்னு நான் கேட்குறேன். இங்கே இப்படி தான் சார், எங்கள் கடையில் இப்படி தான் அப்படின்னு நீங்க வியாபாரம் பண்ணி கோடி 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 கோடியாக கொள்ளை அடிக்கிறாங்களே நகை கடையில். இதை பற்றி எவனாச்சும் என்னைக்காச்சும் எங்கேயாச்சும் கேள்வி கேட்டிருக்கானா? GST பற்றி கேள்வி கேட்கிறானோல்ல, இதை கேள்வி கேட்டிருக்கானுங்களா? தங்க வியாபாரத்தில் மிகப்பெரிய முறைகேடு நடக்குது, தங்க வியாபாரத்தில் மிகப்பெரிய தீவிரவாத தாக்குதல் நடக்குதுன்னு நான் குற்றம் சாட்டுறேன். ஒரு கல்லு பதிச்சிருக்கான், கல்லு வந்து ஒரு கிராம் வந்து ஒரு 500 ரூபா இருக்குமா, 1000 ரூபா இருக்குமா அந்த கலர் கல்லு? அதுல சேர்க்கிற செம்பு வந்து ஒரு கிலோ 100 ரூபா இருக்குமா? அப்ப 2 கிராம் தங்கம் இப்போ 10 10 20 ரூபா தானே. 20 ரூபா செம்பு, 200 ரூபா கல், 15 ரூபா அரக்கு, இதெல்லாம் சேர்த்து வச்சு மொத்தமா கிராம் 6000 ரூபான்னு வாங்குறானே, உன்னை கொள்ளை அடிக்கிறானே, உன்னை சுரண்டான தங்க நகை கடைக்காரன். இதை பத்தி எவன் கேள்வி கேட்டிருக்கிறான்? பன்னுக்கு பட்டர் ஜாமுக்கு ஒரு ரேட்டு, பன்னுக்கு ஒரு டாக்ஸின்னு ஏன் கேட்குறீங்கன்னு கேட்குறானே, அறிவு இருக்கா? அந்த மனிதனை மன்னிப்பு கேட்டதில் தவறில்லை.
அந்த மன்னிப்பு கேட்டு மனமுணர்ந்து மன்னிப்பு கேட்டதுனால அதை வீடியோவாக்கி அதை வைரல் பண்ணி அந்த மனிதனை கொச்சைப்படுத்துவதை நான் ஏற்றுக்கல. அவர் கேள்வி கேட்டது தவறுன்னு நான் சொல்கிறேன். ஆனால் அந்த மனிதன் மன்னிப்பு கேட்டதை ஒரு வீடியோவை எடுத்து வெளியிட்டதை நானும் விரும்பலை. மிரட்டி தான் செய்ய வச்சாங்க அப்படிங்கிறதுக்கான ஆதாரத்தை கொடுக்கணும். நாளை காங்கிரஸ் கட்சி போராடுதுன்னா காங்கிரஸ் கட்சி இன்ன நபர் அன்னபூர்ணா ஹோட்டல் உரிமையாளரை மிரட்டி மன்னிப்பு கேட்க செய்கிற வீடியோவை எடுத்தாரு, அவர் தான் போட்டாரு, இவர் தான் குற்றவாளின்னு ஒரு நபரை குற்றம் சாட்டி போராடணும். யார் அவரை மிரட்டினா அது அன்னபூர்ணா உரிமையாளரும் என்னை இவர் தான் மிரட்டி மன்னிப்பு கேட்க வச்சாருன்னு சொல்லணும். சும்மா பிஜேபி எதுக்கிறதுக்கு எந்த டூல் கிட்டும் கிடைக்கல உங்களுக்குங்கிறதுக்காக இந்த பிரச்சனையை வச்சுக்கிட்டு நீங்க கொலை பண்ணீங்களே. இதனில nirmalasetharaman அங்க வந்து பல்வேறு நல விஷயங்களை செஞ்சுட்டு போயிருக்கிறாங்க. கொடிசியா மைதானத்துல கூடி ஒவ்வொரு தொழிலதிபரையும் சந்திச்சு அவங்களுடைய குறைகளை கேட்டு நோட்ஸ் எடுத்துக்கிட்டு அவங்களுடைய இருக்கிற டேட்டாவை கலெக்ட் பண்ணிட்டு நான் டெல்லிக்கு போய் சும்மா ஆய்வு நடத்தி உங்களுக்கு என்ன செய்யணும் செய்யறேன்னு சொல்லி உத்தரவாதத்தை கொடுத்துட்டு போயிருக்காரு. ஏற்கனவே அந்த உத்தரவாதத்தை வாங்கியிருக்கிறாங்க, அதையும் சரி பண்ணி கொடுத்துருக்காரு. இப்பயும் திரும்பி வந்திருக்கிறாங்க. இந்த விஷயம் வைரல் ஆகல, இந்த விஷயம் மக்கள்கிட்ட போய் சேரக்கூடாது. சேர்ந்துருச்சுன்னா நிர்மலா சீதாராமனுக்கு நல்ல பேர் கிடைச்சிடும், மத்திய அரசாங்கத்துக்கு நல்ல பேர் கிடைச்சிடும். அப்ப இந்த விஷயம் வெளியே போகாம வேற என்ன திசை திருப்பலாம், இந்த ஒரு மேட்ரு இருக்கிறது எடுத்து அட்ரா அப்படின்னு இந்த விஷயத்தை வைரலாக்குறது. இந்த விஷயத்தை வைரலாக்கிடுவோம், நல்ல விஷயத்தை மறைக்கணும். அது nirmalasetharaman என்ன சொன்னாங்க, நீ 100 ரூபா GST கட்டினீங்கன்னா 72 ரூபா உனக்கு கொடுத்துட்றோம், 28 காசு தான் எங்களுக்கு மத்திய அரசாங்கத்தின் கையிருப்பாக இருக்குது. அந்த 28 காசுல நாங்க செய்யக்கூடிய நலத்திட்டங்கள் மத்திய அரசாங்கத்தின் நலத்திட்டங்களாக தமிழ்நாட்டுக்கு வருது, அனைத்து மாநிலங்களுக்கும் போகுது. இந்த நாட்டுக்காக சேவை புரிவதற்காக தான் அந்த 28 காசையும் நாங்கள் பயன்படுத்துகிறோம். அந்த 28 காசுலேருந்து உனக்கு எவ்வளவு தரணும், உத்தரப்பிரதேசத்துக்கு எவ்வளவு தரணும், குஜராத்துக்கு எவ்வளவு தரணுங்கிறத தீர்மானிக்கிறது மத்திய அரசாங்கம் இல்லை, நிதி ஆயோக். ஸோ நீங்கள் போய் பேசணும்னா நிதி ஆயோக்கிட்ட பேசி எங்களுக்கு டிவிடெண்டை நிறையா வாங்கி கொடுக்கறதுக்கு நீங்கள் பண்ணுங்கன்னு சொல்லி பேசுனாங்க. இது எவ்வளோ பெரிய விஷயம். இந்த விஷயம் வெளியில வந்துடக்கூடாது, இந்த விஷயம் வெளியே வந்து மக்களுக்கு போய் சேர்ந்துடக்கூடாது, மக்கள் விழிப்புணர்ச்சி அடைஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காக அன்னபூர்ணா விஷயத்தை பெரிதுபடுத்தி போராட்டத்தை கையில் எடுத்து இதுதான் அங்கே நடந்தது. 2 நாள் அம்மா nirmalasetharaman அம்மா அங்கே இருந்தவங்க 2 நாள்ல இதுதான் முக்கியமான பிரச்சனையாக இங்கு கட்டவிழ்க்கப்படுகிறது. அதற்காக தான் காங்கிரஸ் கட்சியின் போராட்டம். காங்கிரஸ் திமுகவின் கொத்தடிமை, திமுகவின் கொத்தடிமை இந்த விஷயத்தை செய்து திமுகவின் தூண்டுதலின் பேரில். யாரோ போனா மன்னிப்பு கேட்டான், மன்னிப்பு கேட்டதை வீடியோ எடுத்து போட்டான், அவன் மேலே கம்ப்ளைண்ட்டை கொடு, போலீஸ் எஃப்ஐஆர் போட்டு கைது மட்டும் உள்ளே வைக்கிட்டோம், அவ்வளோதானே இதில் நடக்க வேண்டிய விஷயம். nirmalasetharaman வந்து மிரட்டினாங்களா? நரேந்திர மோடி ஆள் வச்சு மிரட்டினாரா? சிபிஐ வந்து மிரட்டுச்சா? அமலாக்கத்துறை வந்து மிரட்டுச்சா அன்னபூர்ணா உரிமையாளரை? மிரட்டினாவே வச்சுக்கோ சார். யார் மிரட்டினா அவன் மேலே எஃப்ஐஆர் போடு, அரெஸ்ட் பண்ணு, உள்ள வை.
அன்னபூர்ணா ஹோட்டல் ஊழியர் ஓனர்கிட்ட வந்து உண்மையாக இருந்தால் கம்ப்ளைண்ட் வாங்கு, கம்ப்ளைண்ட் வாங்கி நம்மள நடவடிக்கை எடு. அதுதானே செய்யணும். போராட்டம் செய்யறதுக்கு இதில் என்ன இருக்குது? போராட்டம் செய்வதன் நோக்கமே இப்படியெல்லாம் நிர்மலா அம்மா ஒரு மணி நேரம் இன்டர்வியூ கொடுத்தாங்க பாருங்க, அந்த விஷயம் வெகுஜன மக்களுக்கு போய் சேர்ந்து விடக்கூடாது என்பதற்காக கட்டவிழ்த்து விடப்படுகின்ற ஒரு பொய்ப்பிம்பத்தை உருவாக்கக்கூடிய செயலாக இதை நான் பார்க்கிறேன். திசை திருப்பக்கூடிய செயல் இது. nirmalasetharaman அவர்கள் 2 நாட்களாக கோவையில் தங்கியிருந்து நல்ல தொழிலதிபர்களை பர்சனல் டு ஒன் to one சந்திச்சிருக்கிறாங்க. அவங்களுடைய கோரிக்கைகளை கேட்டிருக்காங்க. பல்வேறு தொழில் செய்யக்கூடிய சங்கங்கள், தொழில் சங்கங்களை சந்தித்து பேசியிருக்காங்க. கிரைண்டர் உற்பத்தியாளர்கள், அப்படி அதே போல் உற்பத்தியாளர் சங்கங்கள்லாம் கூப்பிட்டு பேசியிருக்கிறாங்க. இதெல்லாம் நல்ல விஷயம் நடந்திருக்கு. GST பற்றி மிக விளக்கமான விரிவுரை கொடுத்துருக்காங்க. இது மக்கள்கிட்ட போய் சேரக்கூடாதுன்னு சாப்பிட்டுட்டு சாப்பிட்ட காசுக்கு பணம் தர முடியாத கேவலத்தை செய்யக்கூடியவங்களாம் போராட போயிருக்காங்க. சேலம் RR பிரியாணியில் போய் சாப்பிட்டு பிரியாணி ஓசி பிரியாணி கட்டி பாக்ஸிங் போட்டவன் இன்னைக்கு போராட போகிறான். இட்லி தரல, டீ தரல, வடை தரலன்னு சொல்லி கவர்னர் ஆஃபீஸில் நடந்த போராட்டத்தின் போது டீ கடையை அடிச்சுன்னு ஒரு திமுக அவன் தான் இன்னைக்கு போராட போகிறான். தின்ன காசுக்கு சின்ன சோத்துக்கு காசு கொடுக்க வக்கு இல்லாதவன்லாம் இன்னைக்கு அன்னபூர்ணா உரிமையாளருக்கு சப்போர்ட் பண்ணி அவனை மிரட்டிட்டான்னு குதிக்கிறான். இது நிர்மலா அம்மாவினுடைய ஆக்கப்பூர்வமான செயல்களை திசை திருப்புவதற்காக நடத்தப்படக்கூடிய போராட்டமாக இதை நான் பார்க்குறேன் சார்.